ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சோளப்பாம்பு corn snake சில சமயங்களில் சிவப்பு எலிப்பாம்பு என்றும் அழைக்கப்படுகிறது. இது வட அமெரிக்க எலிப்பாம்பு இனமாகும். இந்த இனம் அதன் சிறிய இரையை சுருட்டுவதனால் அடக்குகிறது. இது தென்கிழக்கு மற்றும் மத்திய அமெரிக்கா முழுவதும் காணப்படுகிறது. சோளப்பாம்புக்கு விஷம் இல்லை மற்றும் பாதிப்பில்லாதது. சோளப்பாம்பு மனிதர்களுக்கு நன்மை பயக்கும். ஏனெனில் இது பயிர்களை சேதப்படுத்தும் எலி மற்றும் நோய் பரப்பும் கொறிக்கும் பூச்சிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த உதவுகிறது. தானியக் களஞ்சியங்களுக்கு அருகில் இனங்கள் தொடர்ந்து இருப்பதற்காக சோளப்பாம்பு என பெயரிடப்பட்டது. அங்கு அது அறுவடை செய்யப்பட்ட சோளத்தை உண்ணும் எலிகளை வேட்டையாடுகிறது. முதிர்ந்த சோளப்பாம்பு மொத்த நீளம் வால் உட்பட அறுபது முதல் நூற்றி எண்பது சென்டிமீட்டர் வரை இருக்கும். காடுகளில் இது வழக்கமாக பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை வாழ்கிறது. ஆனால் சிறைபிடிக்கப்பட்டால் இருபத்தி மூன்று ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட வயது வரை வாழலாம். இயற்கையான சோளப்பாம்பு பொதுவாக ஆரஞ்சு அல்லது பழுப்பு நிறத்தில் இருக்கும். அவற்றின் முதுகில் கருப்பு நிறத்தில் கோடிட்டுக் காட்டப்பட்ட பெரிய சிவப்பு புள்ளிகளுடன் இருக்கும். வயிற்றில் மாறுபட்ட கருப்பு மற்றும் வெள்ளை அடையாளங்கள் உள்ளன. இந்த கருப்பு மற்றும் வெள்ளை சரிபார்ப்பு முறை இந்திய சோளத்தைப் போலவே உள்ளது. இதிலிருந்து சோளப்பாம்பு என்ற பெயர் வந்திருக்கலாம். சோளப்பாம்பின் பளிச்சென்ற நிறங்கள், மெல்லிய அமைப்பு, மெலிந்த தலை, வட்டமான மற்றும் வெப்பத்தை உணரும் குழிகள் இல்லாமை ஆகியவற்றால் சோளப்பாம்பை ஒரு செப்புத் தலைபாம்பிலிருந்து வேறுபடுத்தி அறியலாம். இரண்டாயிரத்து இரண்டு வரை சோளப்பாம்பு இரண்டு கிளையினங்களைக் கொண்டதாக கருதப்பட்டது. இங்கு விவரிக்கப்பட்டுள்ள பரிந்துரைக்கப்பட்ட கிளையினங்கள் பி ஜி குட்டாடஸ் மற்றும் கிரேட் பிளெயின்ஸ் எலி பாம்பு பி ஜி எமோரி. பிந்தையது அதன் சொந்த இனமாக பி எமோரி பிரிக்கப்பட்டது. ஆனால் எப்போதாவது சோளப்பாம்பின் கிளையினமாக கருதப்படுகிறது. காடுகளில் சோளப்பாம்பு அதிகமாக வளர்ந்த வயல்வெளிகள், வனத்திறப்புகள், மரங்கள் மற்றும் கைவிடப்பட்ட அல்லது அரிதாக பயன்படுத்தப்படும் கட்டிடங்கள் மற்றும் பண்ணைகள் போன்ற வாழ்விடங்களை விரும்புகிறது. பொதுவாக சோளப்பாம்பு நான்கு மாத வயது வரை தரையில் இருக்கும். ஆனால் மரங்கள், பாறைகள் மற்றும் பிற உயரமான பரப்புகளில் ஏற முடியும். இது நியூ ஜெர்சி முதல் புளோரிடா கீஸ் வரை தென்கிழக்கு அமெரிக்காவில் காணப்படுகிறது. சோளப்பாம்புகள் பொதுவாக குளிர்கால குளிர்ச்சிக்குப் பிறகு விரைவில் இனப்பெருக்கம் செய்கின்றன.
ஆண் பெண்ணை முதன்மையாக தொட்டுணரக்கூடிய மற்றும் இரசாயன குறிப்புகள் மூலம் அரவணைத்து பின்னர் அவனது ஹெமிபீன்களில் ஒன்றை அகற்றி பெண்ணுக்குள் நுழைத்து அவனது விந்தணுவை வெளியேற்றுகிறது. முட்டையிடுதல் இனச்சேர்க்கைக்குப் பிறகு ஒரு மாதத்திற்கும் மேலாக நிகழ்கிறது. பன்னிரண்டு முதல் இருபத்தி நான்கு முட்டைகள் சூடான, ஈரமான, மறைக்கப்பட்ட இடத்தில் வைக்கப்படுகின்றன. முட்டையிட்டவுடன் பாம்பு முட்டைகளை கைவிட்டு அவைகளுக்கு திரும்பாது. முட்டைகள் தோல், நெகிழ்வான ஓடுகளுடன் நீள்வட்டமாக இருக்கும். முட்டையிட்ட சுமார் பத்து வாரங்களுக்குப் பிறகு இளம் பாம்புகள் முட்டை ஓட்டில் உள்ள பிளவுகளை வெட்டுவதற்கு முட்டை பல் எனப்படும் ஒரு சிறப்பு அளவை பயன்படுத்துகின்றன. அதிலிருந்து அவை சுமார் பதிமூன்று சென்டிமீட்டர் நீளத்தில் வெளிப்படுகின்றன. எல்லா பாம்புகளையும் போலவே சோளப் பாம்புகளும் மாமிச உண்ணிகள் மற்றும் காடுகளில் அவை சில நாட்களுக்கு ஒரு முறை சாப்பிடுகின்றன. பெரும்பாலான சோளப் பாம்புகள் வெள்ளைகால் சுண்டெலி போன்ற சிறிய கொறித்துண்ணிகளை உண்ணும். அதே வேளையில் அவை மற்ற ஊர்வனவற்றையும் உண்ணலாம் அல்லது பாதுகாப்பற்ற பறவை முட்டைகளை கண்டறிய மரங்களில் ஏறலாம். நன்றி.